ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே ஒரு சந்தோஷமான செய்தின்னு கூட சொல்லலாங்க. கோயம்புத்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னா ETQ அப்படிங்கிற ஒரு ரிசர்ச் நிறுவனம் வந்து ஒரு கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க. அந்த கருத்து கணிப்புல நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து கிட்டத்தட்ட 1 லட்சத்திலிருந்து 2 லட்சம் ஓட்டுகள் வித்தியாசத்துல மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை பெறுவதற்கு அந்த கருத்து கணிப்புல மக்கள் வந்து வாக்களிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு சூப்பரான ஒரு மெசேஜ் வந்து ஒரு கருத்து கணிப்பு ரிப்போர்ட் வந்து அவங்க வந்து கொடுத்திருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சூலூர் பகுதியில் வந்து நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்களுக்கு 43% ஓட்டும், திமுகவுக்கு 28%, 10% வந்து அதர்ஸ் ஓட்டு, இன்னொரு 10% வந்து நாம் தமிழருக்கு, 9% அதிமுகவிற்கு அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க. முக்கியமாக இதுல அதிமுக கடைசி இடத்துக்கு தள்ளப்பட்டுள்ளது. அடுத்தது சிங்காநல்லூர் தொகுதியில 41% பாஜக தலைவர் annamalai அவர்களுக்கும், 31% திமுகவிற்கும், 14% அதர்ஸ், அதாவது வேற வேட்பாளர்களாக இருக்கட்டும், 9% வந்து நாம் தமிழர் கட்சிக்கு, வெறும் 5% தான் அதிமுகவுக்கு. இதுலயும் அதிமுக வந்து கடைசி இடத்துக்கு தள்ளப்பட்டுள்ளது. அடுத்த பல்லடம் பகுதியில 50% அதிகமான ஓட்டுகள் வந்து பாஜக தலைவர் annamalai அவர்களுக்கு, திமுகவுக்கு 22%, அடுத்து நாம் தமிழ் 9%, அதிமுகவுக்கு அதே 5% ஓட்டு தான். அடுத்தது கவுண்டம்பாளையம் பகுதியில் 41% நம்ம பாஜக தலைவருக்கு, 34% திமுகவிற்கு, 13% வந்து அதிமுகவுக்கு. இதுல அதிமுக மூணாவது இடத்திற்கு வந்திருக்கு. 7% நாம் தமிழருக்கு, நாம் தமிழர் லாஸ்ட். அடுத்தது கோயம்புத்தூர் சவுத் சைடு வந்து பார்த்தீங்கன்னா 43% வந்து annamalai அவர்களுக்கு, 28% வந்து திமுகவிற்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழரும் அதிமுகவும் கோயம்புத்தூர் சவுத்தில் 6-6% ஓட்டு வந்து பெறுவாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து கணிப்பு சொல்லியிருக்காங்க. அடுத்து கோயம்புத்தூர் நார்த் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா 45% பாஜக, 22% வந்து திமுக, 14% நாம் தமிழர், 14% அதிமுக. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த கோயம்புத்தூர் ஃபுல் அந்த பாராளுமன்ற தொகுதியை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதிமுக கடைசி இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. நாம் தமிழர் கூட அதிமுகவோட ஓட்டு அதிகமாக வாங்கிட மாட்டேக்கு. ஆனால் அதிமுகவோட நிலைமை ரொம்ப மோசமாக இருக்கு. இதுல மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் 2 லட்சம் வாக்குகளுக்கும் அதிகமாக வித்தியாசத்துல வந்து வெற்றி பெறுவார் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கருத்து கணிப்பை வந்து ETQ research நிறுவனம் வந்து வெளியிட்டிருக்காங்க. கண்டிப்பா இந்த வீடியோவை பாக்குறவங்க கோயம்புத்தூர் சைடில் இருந்தீங்கன்னா நீங்க என்ன யாருக்கு ஓட்டு போடுவீங்க, பாஜக தலைவர் annamalai அவர்கள் மிக பிரம்மாண்டமான வெற்றியை பெறுவாரா அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you friends.